அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இது Gnana Beedam யூடியூப் சேனல். துர்க்கை அம்மனின் அருள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைத்தால் உங்கள் துயரங்கள் யாவும் விலகி ஓடும். ஒரு அருமையான தெய்வ வழிபாடு சொல்ல போகிறேன். துர்க்கை அம்மன் மீது நம்பிக்கையுள்ளோர் ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்கள் வீட்டில் பங்குனி கடைசி நாள் இந்த தீபத்தை ஏற்றி வையுங்கள். அம்மா ஆரவாரமாக வருவா, உங்களுக்கு அருளை கண்டிப்பாக தருவாள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஒரு அறிவிப்பு, நமது அறக்கட்டளையின் சார்பாக வருகின்ற அட்சய திருதியை அற்புதமான சொர்ணலட்சுமி ஆகர்ஷ்ண மகா யாகம் நடைபெறுகின்றது. இந்த யாகத்தில் 2 கிராம் 5 கிராம் வெள்ளி நாணயங்கள் மற்றும் 1 கிராம் 2 கிராம் தங்க நாணயங்கள் வைத்து உயிரூட்டி தரப்போகின்றேன். இந்த நாணயங்கள் உங்கள் வீட்டு பீரோவில் அல்லது பணப்பெட்டியில் அல்லது நகைப்பெட்டியில் வைத்துவிட்டால் ஆபரண வசியம் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். நாணயங்கள் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய whatsapp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். பங்குனி மாதத்தின் கடைசி நாள் 13/4/2025, பங்குனி 30 ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை 6 மணிக்கு மேலே இரவு 10:30 மணிக்குள்ள இந்த தீபத்தை ஏற்றணும். ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே இரவு 10:30. ஒருவேளை வேலை பளு அல்லது வேற ஏதாவது சூழ்நிலையின் காரணமாக மாலை உங்களால் ஏற்ற முடியலைன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றலாம். சரிங்களா? ஒரு சிறிய தட்டில் எலுமிச்சம்பழம் ஒன்று எடுத்து அந்த எலுமிச்சம்பழத்தை இரண்டா அறுத்து அந்த எலுமிச்சம்பழ சாறை அந்த தட்டில் பிழிஞ்சு விடணும். ஒரு சின்ன தட்டில் எலுமிச்சம்பழ சாறு பிழிஞ்சு விட்டு அதன் மீது ஒரு விளக்கு வைக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எலுமிச்சை சாறு பிழிஞ்சு விட்டு அந்த எலுமிச்சத்தோட தூக்கி போட்டுருங்க. அந்த எலுமிச்சை சாறு அந்த தட்டில் இருக்கும். அது நடுவே ஒரு விளக்கு வச்சு அதில் நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அந்த எண்ணெய் ஊற்றுங்க. அப்படி இல்லையா நெய் ஊற்றுங்க. நெய் ஊற்றி ஒரு விளக்கு, அந்த விளக்கு வடக்கு திசை நோக்கி எரியணும். அவ்வாறு தீபம் ஏற்றி அம்மனுக்கு ஏதாவது நெய்வேத்தியங்கள் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியமாக வைக்கலாம். ஓம் தேவி துர்க்கையே போற்றி அப்படின்னு 11 முறை சொல்லுங்க. ஓம் தேவி துர்க்கையே போற்றின்னு 11 முறை சொல்லிட்டு அந்த தீபத்தின் சுடரொளியில் அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு உங்க வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் அந்த தீபம் எரியட்டும். அதன் பிறகு அந்த விளக்கை குளிர வச்சுட்டு எடுத்து வச்சிடலாம். அந்த எலுமிச்சை சாறை எடுத்து வீட்டுக்கு வெளியே ஊற்றி விட்டுறலாம். சரிங்களா? கால்படாத இடத்துல ஊற்றி விட்டுறலாம். அருமையான தீபம். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு தீபம் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஏற்றி பாருங்கள். துர்க்கை அம்மனின் அருளால் உங்கள் துயரங்கள் விலகி ஓடுவதற்குண்டான காலம் நெருங்கி வரும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த தீபம் ஏற்றுவதற்கு வீட்டில் துர்க்கை அம்மன் படம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. பூஜை அறையில ஏற்றினாலே போதுமானது. உங்க மனதிற்குள் துர்க்கை அம்மனுடைய பக்தி முழுமையாக இருக்கணும். சரிங்களா? அன்பு சொந்தங்களே, வருகின்ற 30ஆம் தேதி அட்சய திருதி அன்று நாம் ஒரு வாட்ஸ்அப் வகுப்பை தொடங்க போறோம். வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி அதுல 11 நாள் வகுப்பு நடத்த போறோம். என்ன வகுப்பு தெரியுமா? வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பு. வெற்றிவேல், வீரவேல், சக்திவேலின் பரிபூர்ணமான அருள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க 21 வேல் சூட்சமங்கள் சொல்லித்தரப்போறேன். இதனுடைய கட்டண விவரம், பதிவு விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வருகின்ற அட்சய திருதி அன்று நமது ஆனந்த ஒளி அன்னசேவா குழு சுமார் 5001 பேருக்கு உணவு தானங்களை செய்ய போறோம். அட்சய திருதி அன்னைக்கு உணவு தானம் செஞ்சா பல மடங்கு நம்ம வீட்டை தேடி செல்வங்கள் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம், நம்பிக்கை. எனவே இந்த புனிதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு சிறு தொகையை செலுத்தி உதவி புரியுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இறையருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். சொர்ணவசியம், தனவசியம் மற்றும் தானிய வசியம் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். விருப்பமுள்ளோர் டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இங்கே Google Pay, PhonePe number கொடுத்துருக்கேன். மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.